மொபைல் ஜேஷன் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு விஜய் அவர்கள் பரந்தூர் வந்து மக்களை வந்து சந்திச்சிருக்காரு. அதாவது பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு கூட்டமைப்பு அந்த சார்பாக வந்து எல்லாரையும் வந்து விஜய் அவர்கள் வந்து சந்திச்சிருக்காரு. ஏகப்பட்ட கெடுபிடி விஜய் அவர்களுக்கு. இங்க பண்ணக்கூடாது, அங்க பண்ணக்கூடாது, நீங்க இப்படிதான் வரணும், அப்படிதான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து பெரிய கெடுபிடி. அதையும் தாண்டி விஜய் அவர்கள் வந்து அங்கே வந்து மக்களுடன் வந்து உரையாடி இருக்காரு. அது என்னெல்லாம் பேசியிருக்காருன்னு வாங்க பார்க்கலாம். விஜய் அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் மாநாடு நடத்தும் போதே சொல்லிட்டேன், மண்ணையும் மக்களையும் வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது விவசாயிகளையும் விவசாய நிலங்களையும் காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு இதுக்காக தான் நான் வந்து இங்கே வந்திருக்கேன். அது மாதிரி இங்கே வந்து விமான நிலையம் கண்டிப்பாக வந்து நான் வரவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அதே போல் இந்த போராட்ட காலத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆதரவாக நான் எப்பவுமே நிற்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த போராட்ட காலத்துக்கு நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து வந்திருக்காங்க. ஆனால் இவருக்கு மட்டும் ஏன் இது மாதிரி ஒரு ஹைப் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எல்லாருக்குமே தெரியும் விஜய் அவர்கள் வந்து ஒரு டாபிஸ்ட் ஸ்டார்ல பார்த்தோம் அப்படின்னா நம்பர் 1ல தமிழ்நாட்டில் வந்து இருக்காரு. அவரை பார்க்கணும் இல்லை அவர் ஷூட்டிங் பார்க்கணும்னாலே மக்கள் வந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் வந்து கூட்டிடுவாங்க. எந்த நிலையில தான் வந்து பார்த்தாங்க அப்படின்னா இவருக்கு ஐப்பேத்தி அந்த இடத்துல க்ரௌடும் வந்து சேர்ந்துருச்சு, எதிர்ப்புகளும் வந்து அதிகமாகிடுச்சு. அதனால ஆனால் விஜய் அவர்கள் வந்து பேசியது என்ன அப்படின்னா, திமுகவை கொஞ்சம் கடுமையாகவே விமர்சிச்சாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது எப்படின்னா, கடந்த காலகட்டத்தில் அதாவது திமுக வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது பரந்தூர் விமான நிலையத்தை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருப்பாங்க. அதே போல் 8 வழி சாலைகளை வந்து நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதே போல் நிறைய விஷயங்கள் வந்து திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்களுடைய எதிர்ப்புகள் வந்து நிறைய வந்து காட்டியிருந்தாங்க. அது எல்லாருக்குமே வந்து பிடிச்சது. ஆனால் தான் திமுக ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய எதிர்பார்ப்பும் வேற இருந்தது. ஆனால் இந்த நிலையில இப்போ திமுக ஆளும் கட்சியாக வந்ததுலேருந்து 8 வழி சாலையை வந்து நம்ம போடுவோம், பரந்தூர் விமான நிலையத்தை நாங்கள் வந்து கட்டி முடிப்போம் அப்படின்ற ஆதரவு நிலையில இருக்கிறதுனால, அதாவது எல்லா விஷயத்துக்கும் ஆதரவு நிலையில இருக்கிறதுனால விஜய் அவர்கள் கொஞ்சம் கடுமையாகவே வந்து விமர்சிச்சாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவர் பேசின விஷயங்கள் வந்து பார்த்தங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சிறுபிள்ளைத்தனமா இருக்கு. இன்னும் அந்த அரசியல் தலைவர் அப்படின்ற அந்த வந்து ஒரு மக்கள்கிட்ட வந்து அந்த ஈர்ப்பும் அந்த பேச்சில் இன்னும் வந்து அந்த தலைவருக்குடைய அந்த கெத்து வந்து அவருக்கு சுத்தமாகவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா தாவாக்கா கட்சியில வந்து பார்த்தங்க அப்படின்னா அண்ணா பல்கலைக்கழக மாணவி சம்பவங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த அடிப்படையில் வந்து பார்த்தோங்கன்னா தொண்டர்கள் வந்து பிட் நோட்டீஸ் வந்து டி நகரில் கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து கைது பண்ணாங்க. அதே போல வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து அதை கேட்க வந்தனால அவரையும் வந்து கைது பண்ணாங்க. அந்த விஷயத்தை வந்து இப்போ எடுத்து சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, என் பிள்ளைங்க வந்து இங்கே வந்தது பிட் நோட்டீஸ் கொடுத்தாங்க, அதுக்கு வந்து கைது. அதுனா பிள்ளைங்க அப்படின்றது எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா ஒரு அரசியல் தலைவர்கள் அப்படின்னும் போது என் தொண்டர்கள், என் கட்சிக்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் சொல்லணும். இவர் என்ன அப்படின்னா ரொம்ப சிறு பிள்ளைத்தனமா வந்து பார்த்துங்க அப்படின்னா என் பிள்ளைங்களை என்ன பண்ணாங்க, பிட் நோட்டீஸ் தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த சினிமா பாணியிலேயே இன்னும் இருக்கார். அந்த சினிமா விட்டு இன்னும் அரசியல் களத்துக்கு வந்து இன்னும் முழுமையா வந்து வரல அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். விஜய் அவர்கள் அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் பேசினாரு. விவசாயி அப்புறம் வண்டியிலிருந்து இறங்கி விவசாயிகள் வந்து நெல் கதிர் வந்து பலிப்பா வந்து கொடுத்தாங்க, எல்லாமே வாங்கிட்டாரு. ரொம்பவே வந்து அந்த ஊர் மக்கள் வந்து ஒரு பாசத்தோட வந்து இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோங்க அப்படின்னா க்ரௌடு, எக்கச்சக்கமான க்ரௌடு வந்து சேர்ந்துருச்சு. ஏன் இந்த க்ரௌடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுதான் இந்த அனுமதி கேட்ட உடனே வந்து பார்த்தோங்க அப்படின்னா புஸ்ஸி ஆனந்த் வந்து தலைவர் வந்து இங்கே தான் வந்து எல்லாரையும் சந்திப்பார், இங்கே தான் வந்து சந்திப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது இவர் வந்து இங்கெல்லாம் சந்திக்க கூடாது, நாங்கள் அதுக்கு தனியாக ஒரு இடம் ஒதுக்குவோம்னு சொல்லிட்டு பரந்தூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தாண்டி ஒரு மண்டபம், தனியார் மண்டபத்தில் வந்து அவங்க இடம் வாங்கி கொடுத்தாங்க. அந்த இடத்துல வந்து சந்திச்சாங்க. ஆனால் இதை தேவையில்லாமையே வந்து பார்த்தோங்க அப்படின்னா ஹைப் மேலே ஹைப், ஹைப் மேலே ஹைப்பு, ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தி, க்ரௌடு ஜாஸ்தி அப்படின்றதுனால ஒன்றும் இல்லாத விஜய்க்கு இந்த அளவுக்கு வந்து பூம் பண்ணி இந்த தமிழக போலீஸ் வந்து உருவாக்கி விஜய்க்கு கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். விஜயின் பேச்சும் திமுகவை விமர்சனமும் நீங்க எப்படி பாக்குறீங்க? அரசுக்கு எதிராக போராடின மக்களுக்கு வந்து எல்லா அரசியல் தலைவர்களும் வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. அவங்களுக்குலாம் இல்லாத ஒரு ஹைப்பு விஜய்க்கு மட்டும் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்க. விஜய் இதுதான் முதல் அரசியல் களம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்றாங்க. இனிமே அவருடைய அரசியல் களம் எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.